Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் 29. அன்று வதனியிடம் கத்திவிட்டு வெளியில் வந்த கதிரேசன் ஓரிடத்தில் நின்று வெளியே வெறித்து கொண்டிருந்தான். அவன் மனம் வலியில் துடித்து கொண்டிருந்தது. வதனியின் மனதை அவன் அறிவான்தான். ஆனால் மீண்டும் மீண்டும் அவள் கேட்கும்போது அந்த ஏக்க பார்வையில் செத்தே போகிறான். அவனிடம் வேண்டும் என்று சண்டையிட்டால் கூட பரவாயில்லை. அவனை அதட்டுவாள், மிரட்டுவாள். ஆனால் அவன் விருப்பத்தை மீறி இது வேண்டும் அது வேண்டும் என்று இதுவரை சண்டையிட்டதே இல்லை. அவன் என்றால் அவ்வளவு இஷ்டம். இப்பொழுது கூட அவள் கேட்டதை செய்யாதது அவன் தப்பு என்று சொல்ல மாட்டாள். அவனுக்கு பிடிக்காததை கேட்டுவிட்டதாக வருந்துவாள். அதுதான் அவனை இன்னும் வதைக்கும். அவள் காதலுக்கு தான் கொஞ்சமும் பொருத்தம் இல்லையோ என்று யோசித்தவாறே தன் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டான். அப்பொழுது திடீரென்று அந்த சத்தம் அவனுக்கு மிக அருகில் கேட்க திகைத்து திரும்பி பார்த்தான். பக்கத்து பிளாக்கில் குண்டு வெடித்து தீப்பிடிக்க ஆரம்பித்திருந்தது. இவர்கள் இருந்த கட்டிடமும் ஆட்டம் காண துவங்கிவிட மருத்துவமனையே அல்லோல கல்லோலப்பட்டது. அவனுக்கு நிகழப்போவது புரிந்து போனது. அந்த நெருப்பு வேறு கிடுகிடுவென பரவ ஆரம்பித்து இருக்க வேகமாக தங்கள் அறையை நோக்கி ஓடினான். இளமதி வதனி இருவரும் பயத்தில் இருக்க கோதை அவர்களை சமாதானம் செய்யும் முயற்சியில் இருந்தார். வதனி, முதல்ல எழுந்திரு, இங்கிருந்து போகணும். ஆண்டி வாங்க, பாமா இங்கே தான் வச்சிருக்காங்க. வழியில வரும்போது ஒரு இடம் பார்த்தேன், ஒரு பைப் இருக்கு. அது வழியா கீழே இறங்கிட்டா பார்க்கிங் ஸ்பேஸுக்கு போயிடலாம். ஓப்பன் ஸ்பேஸ்ல கொஞ்சம் ரிஸ்க் கம்மி, எப்படியாச்சும் தப்பிச்சிடலாம். சீக்கிரம் வாங்க. எங்க பாப்பாவை தூக்கிட்டு வாங்க என்றான் இளமதியிடம். ஐயோ, என்னால நகரக்கூட முடியலையே என்றாள் இளமதி கண்களில் வழியும் நீரோடு. காலையில்தான் ஆபரேஷன் செய்திருந்த அவள் உடல் நிலையை எண்ணி மூவரும் திகைத்து நின்றனர். இன்று ஒரு 2 days மட்டும் டைம் கொடுங்க, நான் அவகிட்ட பக்குவமா சொல்லி புரிய வச்சு உங்ககிட்ட விட்டுடுறேன். உணர்ச்சி துடைத்த முகத்தோடு வதனி கூற அவளை வேதனையோடு பார்த்தாள் காயத்ரி. அருள் செய்வதறியாமல் நின்றான். நான் அவகிட்ட பேசலாம் இல்ல? சிறு குழந்தையைப் போல் ஏக்கத்தோடு அவன் கேட்க அவன் மேல் கோபமும் பட முடியாமல் தவித்தாள் காயத்ரி. வதனி தலையசைக்க இளவரசியை தேடி ஓடினான். வதனியின் அருகில் வந்து அமர்ந்து அவள் கையை ஆறுதலாக பற்றினாள் காயத்ரி. விரக்தியான புன்னகை ஒன்று வதனியின் முகத்தில் தோன்றியது. உன்னால அவளை கொடுக்க முடியுமாடி? இப்போதும் தன் முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாமல், வேற என்ன பண்ண முடியும், அவ அவர் குழந்தைதான் என்றாள். அருள்கிட்ட கேட்டு பார்க்கலாமா? அவள் முடிக்கும் முன் இடவலமாக தலையசைத்தாள் வதனி. இளமதியோட கடைசி ஆசை, அதை மறுக்கிறது பாவம். சொல்லும்போதே எச்சில் கூட்டி விழுங்கியதில் அவள் மனம் படும் கஷ்டத்தை புரிந்து கொண்டாள் காயத்ரி. என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தாள். வீட்டிற்கு ஓடிய அருள் சேரனோடு விளையாடி கொண்டிருந்த இளவரசியை பாய்ந்து சென்று தூக்கி இறுக்கமாக அணைத்து கொண்டான். அவளுக்கு முத்தங்களை வாரி வழங்கினான். அவள் உடல் முழுவதும் ஆசையாக வருடி கொஞ்சினான். அவள் பாதமச்சத்தை வருடி கலங்கிய விழிகளோடு அதில் இதழ் பதித்தான். அவனுடைய இளமதியே அவனிடம் திரும்பி வந்தது போல் உணர்ந்தான்.
அவன் செயல்களை புரியாமல் பார்த்து கொண்டிருந்தனர் குமரன், சேரன் மற்றும் சத்தியமூர்த்தி. அங்கிள், ஏன் அழறீங்க? அவள் கன்னம் பற்றி கேட்க மொத்தமாக உருகி போனான். ஏ அழகு, இப்போ எதுக்கியா நீ இப்படி அழுகிற? நான் நல்லாதானே இருக்கேன். குழந்தை பிறக்கும் போது அப்படிதான் வலிக்கும். அப்போ இப்படிதான் எல்லாரும் கத்துவாங்க. நீ என்னையா சின்ன பிள்ளை மாதிரி இப்படி அழற? ஏன் அழகு, நீ மட்டும் இவ்வளோ சாஃப்டா இருக்க? என்ன அத்தை பையனை வளர்த்து வச்சிருக்கீங்க? குமரன் பிறந்த பின் இளமதி பேசிய வார்த்தைகள் அவன் நினைவிற்கு வர இளவரசியை அணைத்து கொண்டு உரக்க அழுதான். அப்பா, என்னப்பா? குமரன் அவனை உலுக்கினான். இளவரசி அவனை மிரட்சியாக பார்க்க சத்தியமூர்த்தி அவனிடம் வந்து, அருள், என்ன பண்ற என்றார் அதட்டலாக. அதில் தன்னிலை அடைந்து இளவரசியை விலக்கினான். அங்கிள், எனக்கு தூக்கம் வருது, அம்மா கிட்ட போகணும் என்றாள் அவள். அருளின் முகம் இறுகியது. அமைதியாக அவளை இறக்கிவிட்டான். எல்லோருக்கும் பாய் சொல்லிவிட்டு அவள் சென்றுவிட அசையாது சிலையாக நின்றான் அருள். அருள், என்னடா? அவரை அணைத்து கொண்டு வெடித்து அழுதான் அருள். அப்பா, அவ உங்க பேத்திப்பா, நம்ம இளவரசிப்பா, என் மதியோட உயிர்ப்பா. மும்பையில ஹாஸ்பிட்டல்ல 2 பேரும் ஒரே ரூம் தானாம். குழந்தை வதனி கிட்ட மாறி வந்துடுச்சு. இவங்க பேரும் மதிவதனியாமே, அதனால மாறிடுச்சு போல. அதை கேட்டு திகைத்தார் சத்தியமூர்த்தி. அப்போ பட்டு என் தங்கச்சியாப்பா? சந்தோஷமாக கேட்டான் குமரன். அருள் ஆமாம் என்று தலையசைக்க, ஆனா அப்பா, அவளுக்கு ஆன்ட்டியை ரொம்ப பிடிக்கும், அவங்கள விட்டுட்டு நம்ம கிட்ட வருவாளா என்றான் சந்தேகமாக. ஆன்ட்டி அவகிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. சத்தியமூர்த்தியால் இதனை நம்பவே முடியவில்லை. சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு யோசனையில் இருந்தார். இரவு உணவை எடுத்துக்கொண்டு எதிர் வீட்டிற்கு சென்றார். அழைப்பு மணியை ஒலிக்க கதவை திறந்தாள் காயத்ரி. இவரை கண்டு முகம் சுளித்தாள். கதவை பாதி மட்டும் திறந்து என்ன வேணும் என்றாள். அவர் உணவை நீட்ட, வேண்டாம், நாங்களே செஞ்சுக்கிறோம் என்றாள் பட்டென்று முகத்தில் அடித்தாற்போல். அவர் பார்வை வதனியை தேடி பின்னால் செல்ல, என்ன உங்க பேத்தி வேணுமா? அதுதான் 2 நாள்ல அனுப்பிடுறேன்னு சொன்னா இல்ல, அதுக்குள்ள என்ன அவசரம் என்றாள் சிறுசிறுவென்று. அவர் பதில் சொல்லும் முன் அங்கே வந்தாள் வதனி. காயு, என்ன பண்ற, நகரு என்று விட்டு கதவை நன்றாக திறந்தாள். உள்ள வாங்க அங்கிள். அவர் அவள் முகத்தையே பார்த்து கொண்டு உணவை நீட்ட, thanks uncle என்று வாங்கி கொண்டாள். பட்டு தூங்கிட்டா, ரூம்ல தான் இருக்கா, போய் பாருங்க. அவள் கோரியதும் காயத்ரி வேகமாக தன் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள். சத்தியமூர்த்தியிடம் பலமாக தலையசைத்து விட்டு எதுவும் பேசாமல் வீட்டிற்கு திரும்பிவிட்டார். இரவு உணவை முடித்து கொண்டு உறங்கும் வேளையில் அங்கே யாருக்குமே உறக்கம் வரவில்லை. அருளும் குமரனும் பட்டுவை பற்றி ஏதேதோ சந்தோஷமாக பேசிக்கொண்டு இருந்தனர். சத்தியமூர்த்தி தன் அறையில் யோசனையோடு வதனியின் முகத்தையும் பேச்சையும் பற்றி யோசித்தவாறே படுத்திருந்தார். யாரும் சேரனை கவனிக்கவில்லை. அவன் ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியாக இருந்ததையும் கவனிக்கவில்லை. இப்போதும் குமரன் அருள் இருவரிடமும் இருந்து தள்ளி அவர்களுக்கு முதுகை காட்டியபடி உறங்காமல் படுத்து கிடந்தான்.
விஷயம் கேள்விப்பட்டு தங்கராஜும் சுதாவும் இரவு பேருந்திலேயே சென்னைக்கு கிளம்பிவிட்டனர். பிரீத்தியோ கண்ணீரோடு நிலவனை பிடித்து உலுக்கிக் கொண்டிருந்தாள். நிலவா, ப்ளீஸ்டா, ஏதாச்சும் பண்ணுடா. பட்டு அன்னிக்கிட்டேயே இருக்கட்டும். அவளே பட்டுவை விட்டு கொடுக்க தயாரா இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? கோபமாக கேட்டான் நிலவன். காலையில் எழுந்ததும் இளவரசியை காண துடித்த மனதை அடக்கி வைத்தான் அருள். அவள் எழும் நேரத்திற்கு அங்கே செல்ல வீட்டை விட்டு வெளியில் வந்தான். அப்போதுதான் தங்கராஜும் சுதாவும் வீட்டிற்குள் நுழைவதைக் கண்டு அமைதியாக திரும்பிவிட்டான். அன்று குளிக்கும்போது சேரன் அமைதியாக இருந்தான். அதை கண்டு, என்னடா எப்பவும் அமக்கலம் பண்ணுவ, இன்னைக்கு சைலண்டா இருக்க என்றான் புன்னகையோடு. அப்பா, அன்னைக்கு நான் நீங்க வேண்டாம் வதனி ஆன்ட்டி கிட்ட போறேன் அப்படின்னு சொன்னப்போ அழுதீங்களே, இப்போ ஆன்ட்டி வேண்டாம்னு பட்டு உங்ககிட்ட வந்தா ஆன்ட்டி அழமாட்டாங்களா? அவன் கேள்வியில் அருளின் இதழில் இருந்த புன்னகை மறைந்தது. இத்தனைக்கும் நீங்க எங்க கூட அதிகமா இருந்ததே இல்லை. ஆனா வதனி ஆன்ட்டி எப்பவும் பட்டு கூடவே இருப்பாங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க? அருளின் முகம் மாறி போனது. அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனாலும் தன் மகளை விட்டு கொடுக்க மனம் வரவில்லை. எப்போதும் போல் அலுவலகம் செல்ல அவன் வெளியில் வர வதனியும் இளவரசியும் வந்தார்கள். எப்போதும் போல் ஓடி வந்து அணைத்து கொண்டாள் இளவரசி. இவனும் அவளை தூக்கி கொண்டான். சார், வதனியின் அழைப்பில் திரும்பினான். நீங்களே பாப்பாவை வேன்ல ஏற்றி விட்டுட்டு அப்புறமா ஆஃபீஸ் கிளம்புறீங்களா? இளவரசியின் பையை அவனிடம் நீட்டிய கொண்டே கேட்டாள். மெல்ல இளவரசியை தன்னிடம் சேர்க்க முயற்சிக்கிறாள் என்று அவனுக்கு புரிந்தது. சம்மதமாக தலையசைத்தான். வேண்டாமா, நீங்களே வாங்க. அருளிடம் இருந்து இறங்கி வதனியிடமே வந்துவிட்டாள் இளவரசி. என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்தாள் வதனி. அழுத்தமான பார்வையோடு அருள் சென்றுவிட இன்றே இதை பற்றி இளவரசியிடம் பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். அன்று மாலை இளவரசியை எதிரில் அமர வைத்து பேசத் தொடங்கினாள். தங்கராஜ் தன் மகளை வேதனையோடு பார்த்து கொண்டிருந்தார். சுதாவோ சமையலறையில் நின்று காயத்ரியிடம் அழுது புலம்பிக் கொண்டிருந்தார். ஏதோ அவ வாழ்க்கைக்கான பிடிப்பா இளவரசி இருந்தா, இப்போ அவளும் இல்லாம போக போறா. இவன் ஏன் இப்படி பண்றா? பெத்தா மட்டும்தான் அம்மாவா? அவளை இவதானே பாலூட்டி வளர்த்தா, அப்போ இவளும் அவளுக்கு அம்மா தானே. அந்த பையன்கிட்ட உண்மையை சொல்லாமலே இருந்திருக்கலாம். இவ்வளோ பிடிவாதம் எதுக்கு? ஆண்டி, நானுமே பயங்கர கோபத்துல தான் இருக்கேன். ஆனா நீங்களோ நானோ என்ன பண்ண முடியும்? எப்பவும் அவளுக்கு அவ பிடிவாதம்தான். பட்டு, உனக்கு அருள் அங்கிளை பிடிக்குமா? ஓ, பிடிக்குமே. அண்ணா ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். கைகளை விரித்து கூறினாள். அவங்க கூட இருந்தா ஜாலியா இருக்கும் இல்ல? கண்கள் விரித்து வேகமாக தலையசைத்தாள். ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்டு ஒரு முறை தன்னை நிதானித்து கொண்டு அவளை கேட்க முடிவு செய்து கொண்டாள். அப்போ என்று அவள் கேட்க தொடங்கும் போதே அழைப்பு மணி ஒலித்தது.
குமரன் அண்ணா வந்தாச்சு என்றாள் இளவரசி சந்தோஷமாக. அதற்குள் வேகமாக வந்த காயத்ரி எப்படியோ வதனி சொல்வது தடைப்பட்டால் போதும் என்று அவசரமாக சென்று கதவை திறந்தாள். அங்கே குமரன் இல்லை. மரகதமும் ஏகாம்பரமும் நின்றிருக்க திகைத்தாள் அவள். ஏய், நீ காட்டுக்குப்பம் சுப்பிரமணி பொண்ணுதானே? உன் கூடவா அவ இருக்கா? அதட்டலான மரகதத்தின் கேள்வியில் அவள் மிரட்சியாக தலையசைத்தாள். வாங்கம்மா என்றாள் மெல்லிய குரலில். இருவரும் உள்ளே நுழைய வதனி தங்கராஜ் இருவரும் திகைத்து எழுந்து நின்று விட்டார்கள். ஏம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, உன் புருஷன் எங்க? ஏகாம்பரம் கேட்டார். ஆமா, அவளை பத்தி விசாரிக்க தான் வந்தோமா? முறைப்போடு கணவனை பார்த்து விட்டு கேட்டுவிட்டு தங்கராஜனை அழுத்தமாக பார்த்தார். அவர் பார்வையில் திணறி போனார் தங்கராஜ். என்ன தங்கா இதெல்லாம்? அக்கா, எச்சில் கூட்டி மென்று விழுங்கினார். என் மருமகளையும் பேத்தியையும் பாத்துக்கிற அளவுக்கு கூட உன்கிட்ட பணம் இல்லையா? இல்ல மனசு இல்லையா? எங்க உன் பொண்டாட்டி? மரகதத்தின் கர்ஜனையான அதட்டலில் சமையலறையில் இருந்து ஓடி வந்தார் சுதா. வாங்க அண்ணி, வாங்க அண்ணா. நாங்க வர்றதெல்லாம் இருக்கட்டும், என்ன நடக்குதுங்க? புரியல அண்ணி. உங்க வீட்ல இருந்தாங்க சரி, அப்புறம் நிலவன் வீட்ல இருந்தாங்க சரி, இப்போ எதுக்கு யாரும் இல்லாத மாதிரி இங்க வந்து இருக்கணும்? வதனியை தீ பார்வை பார்த்தவாறு கேட்டார் மரகதம். அத்தை. மரகதம் இரு, எதுக்கு வந்த உடனே மிரட்டுற? பாரு, நம்ம பேத்தியும் பயப்படுறாள்ல, பொறுமையா பேசு. வதனி, என்னடா இதெல்லாம்? நம்ம கிட்டயே 100 பேர் வேலை செய்யறாங்க, அரண்மனை மாதிரி வீடு இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு நீ இங்க வந்து இப்படி கஷ்டப்படணுமா? அதுவும் எங்க பேத்தி, எங்க வீட்டு வாரிசுடா அவ, இவ ஏன் இப்படி இருக்கணும் என்றவாறே இளவரசியை தூக்கி கொண்டார். இப்போ எதுக்கு அவளை கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? வந்த விஷயத்த பாப்போம். நம்ம பேத்தியே தூக்கிட்டு வாங்க. போனா போகுதுன்னு இவளுக்காக அவளையும் மன்னிச்சு ஏத்துக்கலாம். அவளையும் கிளம்பி நம்ம கூட ஊருக்கு வர சொல்லுங்க. அவர் கூறியதை கேட்டு பெரியதாக திகைத்தார்கள் அனைவரும். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.